அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபாரக்குடி பெருமக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை தோழர்களே, சென்ற மாதம் திருச்சியிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையிலே மதசார்பினை காப்போம் பெருந்தல் பேரணியை நாம் நடத்தினோம். இந்தியா அல்ல, உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு அந்த பேரணி மிகப்பெரிய வெற்றி பேரணியாக அமைந்தது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அந்த பேரணியை கண்டு தமிழ்நாடு இல்ல, டெல்லி இப்பொழுது மிரண்டு பயந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வருகின்ற காலம் சிறுத்தைகளை மையமாக கொண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு காலமாக இது வந்து கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, தலைவர் அவர்கள் எதனையும் யோசிக்காமல் செய்ய மாட்டார். இப்பொழுது குழந்தைகள் ஒரு நாடகம் போட்டார்கள். அந்த நாடகத்தின் மூலமாக எப்படி மதத்தை காட்டி நம்மை இந்த மக்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை சிறு குழந்தைகள் கூட இப்போது புரிந்து கொண்டிருக்கிறது. எனவே வட வட மாநிலங்களை காட்டுவது போல காளி தெய்வம் காளியையோ ராமனையோ இல்ல கிருஷ்ணரையோ இங்கே காட்டி உங்கள் பப்பு இங்கே வேகாது. ஏனென்றால் இது தமிழ்நாடு, பெரியார் பிறந்த மண் இது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இங்கே வந்து ஏன் இந்த மத மாற்றம், why go for conversion என்ற புத்தகத்தை தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மதம் மாறுவது தவறு, தேவையில்லாதது. ஏனென்றால் எப்படி மதம் மாறினாலும் நம்மை அந்த கருவறைக்குள் அனுமதிக்கவே மாட்டார்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் என்பதை நன்கு அறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் வாழும் புரட்சியாளராயிருக்கின்ற தலைவர் அவர்கள் நம்மை இன்று விழிப்புணர்வோடு அரசியலில் பயணம் செய்ய வைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எதனையும் கண்டு மயங்காதீர்கள், எந்த கடவுளையும் பார்த்து மயங்காதீர்கள். இங்கே முருகனுக்கு மாநாடு நடத்தட்டும், ராமனுக்கு பாலம் கட்டட்டும், காளிக்கு அவர்கள் வேறு ஏதாவது சூலம் கொத்திக்கொண்டு ரோட்டிலே நடக்கட்டும். ஆனால் நமக்கு வேண்டியது பகுத்தறிவு. தந்தை பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல பகுத்தறிவோடு சிந்தியுங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியிலும் தலைவர் எழுச்சி தமிழர் வழியிலும் நாம் நிமிர்ந்து நடக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நமக்கு வேண்டியது சமூக நீதி என்பது. இங்கே சமூக நீதி மறுக்கப்படுகின்றது. ஆனால் சமூக நீதியை நிலைநாட்டும் ஒரு நல்ல ஆட்சியை நமது முதலமைச்சருக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நாம் திமுக அணியிலேயே பயணம் செய்வோம் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கூறிக்கொண்டிருக்க கூறுகிறார்கள். இதனை கண்டு பொறுத்து கொள்ளாத அப்பனும் மகனும் என்று அடித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அது அவங்க வீட்டு சொத்துக்காக அல்ல, சொந்த கட்சிக்காக. சொந்த கட்சிக்காக அப்பனும் மகனும் இன்று அடித்துக் கொள்கிறார்கள். நம்மை சார்ந்த நம்முடைய அண்ணன்மார்களை துரோகி என்று சொல்லும் அளவுக்கு இன்று கட்சியிலே பித்து இருக்கிறது அவர்களுக்கு. இந்த எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு வேண்டாம் என்றால் கூட நாளைக்கு தலைவர் அவர்கள் இந்த தேர்தலை வேண்டாம் என்று கூட நாம் அவரோடு நிற்போம் என்று நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். தேர்தல் என்று வந்தால் நாங்கள் எம்எல்ஏவாக இருப்போம், எம்பியாக இருப்போம், பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நாம் யார் என்று தீர்மானிப்போம். இல்லையா தலைவர் எழுச்சி தமிழர் நாளைக்கே கூட இந்த தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சொல்லிக் கொண்டால் நாம் தலைவர் வழியில் நடப்போம் என்றதை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை திரும்ப.